Thaiveedu December இரண்டாயிரத்து இருபத்தைந்து. A House of Dynamite, டைனமைட் வீடு. எழுதியவர் ரதன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். காலை ஒன்பது முப்பது மணி. காலைக்குரிய பரபரப்புடன் நாள் ஆரம்பமாகிறது. அன்றாட வாழ்க்கையின் சலிப்பான மற்றும் அற்பமான விடயங்களுடன் அன்றைய நாள் ஆரம்பமாகிறது. ஒரு நோய்வாய்ப்பட்ட குழந்தை, போக்குவரத்து நெரிசல் நிறைந்த பயணம், நேற்றிரவு பேஸ்பால் விளையாட்டின் விவாதம், ஒரு காலை தேநீர். வேறென்ன தேவை நாளின் ஆரம்பத்துக்கு? அந்த நாளின் அசாதாரண தன்மையை அட்மிரல் மார்க் மில்லர் வெள்ளை மாளிகை சூழ்நிலை அறையில் பணிபுரிபவர்களிடம் உலகம் அழியப் போகின்றதா என்று எனக்கு ஒரு கூச்சலிடுங்கள் என்று வெளிப்படையாக கூறியதில் கேட்கலாம். ஏன் அவர் அவ்வாறு கூறினார்? பசிபிக் பெருங்கடலுக்கு மேலே ஒரு அடையாளம் தெரியாத ஏவுகணை அமெரிக்க வான்வழியை நோக்கிச் செல்வது கண்டறியப்படும் போது இயல்பு நிலை உணர்வு திடீரென சீர்குலைகிறது. அலாஸ்கான் தளத்திலும் வெள்ளை மாளிகை சூழ்நிலை அறையிலும் உள்ள கதாபாத்திரங்கள் முதலில் அச்சுறுத்தலை நிராகரிக்கின்றனர். கடல் சார்ந்த எக்ஸ்பேண்ட் ரேடார் எஸ்பிஎக்ஸ் ஒன் வடமேற்கு பசிபிக் பெருங்கடலில் பறக்கும் அடையாளம் தெரியாத கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை கண்டறிந்தது. வழமை போல் வடகொரியாவின் செயல் ஏவுகணை பரிசோதனை என நம்பப்படுகிறது. அதன் பாதை மாறிய போது ஒரு அச்சம் ஏற்பட்டது. அது எங்கு தாக்கும் என ஆராய்ந்தபோது அதிர்ச்சி ஏற்பட்டது. இந்த ஏவுகணை மத்திய மேற்கு அமெரிக்காவினை தாக்கும், அதுவும் அடுத்த பத்தொன்பது நிமிடங்களுக்குள் நடைபெறும் என அறிந்தபோது அந்த அறையே அதிர்ந்தது. அந்த அறை என்பது வெள்ளை மாளிகையின் சூழ்நிலை அறை. அன்றைய நாளை அப்போதுதான் தொடங்கிய கேப்டன் ஒலிவியா வாக்கர் உட்பட்ட அதிகாரிகளுக்கு அது அதிர்ச்சியான செய்தி. அடுத்து என்ன? பரபரப்பான அந்த அறை அமெரிக்க ஜனாதிபதியை இணைப்பில் இணைக்கிறது. ஏவுகணையை தடுக்க எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதியின் அனுமதி தேவை. எனவே அவரையும் இணைத்துக் கொள்கின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி ஒரு இளம் கூடைப்பந்தாட்ட அணியுடன் உரையாடிக் கொண்டிருக்கிறார். அவசர அவசரமாக அவர் அழைக்கப்பட்டு அவருக்கு அமெரிக்கா தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது என்ற விவரங்கள் தெரிவிக்கப்படுகிறது. செப்டம்பர் பதினொன்று தாக்குதல் நடைபெற்றபோது ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் பாடசாலையொன்றில் மாணவர்களுடன் இருந்தமையை இது நினைவுபடுத்துகிறது. ஏவுகணை தாக்கப் போகுமிடம் சிகாகோ நகரமாகவிருக்கும் என்று கணிப்பிடுகிறார்கள். அவ்வாறு சிகாகோவை தாக்கினால் உடனடியாக இரண்டரை மில்லியன் மக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். U S Federal Emergency Management Agency நிலைமை குறித்து உயர்மட்ட அதிகாரிகளுக்கு அறிவித்தல் விடுக்கிறது. கேப்டன் ஒலிவியா வாக்கர் தனது கணவனையும் பிள்ளைகளையும் மேற்கு நோக்கி உடனடியாக செல்லும்படி அறிவுறுத்துகிறார். வழமையான நடைமுறையில் கேப்டன் ஒலிவியா அவ்வாறு செயற்பட முடியாது. அதனையும் மீறி தனது குடும்பத்தை காப்பாற்ற முயற்சிக்கின்றார். சூழ்நிலை அறைக்குள் அதிகாரிகள் தங்களது கைத்தொலைபேசிகளை கொண்டு செல்ல முடியாது.
துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் பெரிங்டன் உள்ளிட்ட அதிகாரிகள் வடகொரியா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் இதனை ஏவியிருக்கலாம் என்று நம்புகின்றனர். அதனை எவ்வாறு தடுப்பது, அதற்கான சாத்தியங்கள் உள்ளனவா, இவையெல்லாம் இக்குறுகிய நேரத்தில் ஆய்வு செய்யப்படுகிறது. United States Strategic Command General Anthony Brady அமெரிக்க ஜனாதிபதி மிக தீவிர எதிர்த்தாக்குதலை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். அமெரிக்க ஜனாதிபதி தயங்குகிறார். இறுதியாக ஜனாதிபதி தனது அங்கீகார குறியீட்டை வழங்குகிறார். ஜனாதிபதியும் சாதாரண மனிதர். அவர் தனது மனைவியை தொலைபேசியில் அழைக்க முயற்சிக்கிறார். ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் தாக்குதலுக்கு பின்னால் இல்லை என்று போட்டஸுக்கு செய்தி கிடைக்கிறது. மேலும் அது சீனாதான் என்று அவர்கள் நம்பவில்லை. ஏவுகணை அமெரிக்காவை நோக்கி செல்கின்றது என்பது தெளிவாகிறது. மேலும் எதிர் நடவடிக்கைகள் தோல்வியடையும் போது பதற்றம் அதிகரிக்கிறது. இறுதி நேரம் நெருங்க நெருங்க பதற்றம் அதிகரிக்கிறது. ஓர் அமெரிக்க நகரத்தில் ஓர் அணுகுண்டின் சாத்தியமான தாக்கம், கண்டறிதலுக்கும் தாக்கத்துக்கும் இடையிலான நேரம் படத்தின் மையமாகும். மேலும் யாரை காப்பாற்றுவது, திருப்பி தாக்குவதா, உலகை ஓர் அணு ஆயுத போரில் தள்ளும்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அபாயங்கள் என்ன என்பது பற்றிய விவாதம் வெளிப்படுகிறது. இறுதியில் குண்டு வெடிக்கிறதா அல்லது கதாபாத்திரங்கள் என்ன முடிவு செய்கிறார்கள் என்பதை காட்டவில்லை. அவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை பார்வையாளர்களை தீர்மானிக்க விட்டுவிடுகிறார்கள். இப்படம் ஒரு நேர்கோட்டு கதை அல்ல. மூன்று பகுதிகளாக இருப்பினும் பல்வேறு கோணங்களில் கதை முன்னகர்கிறது. கதைக்கான களக்காலம் வெறும் பதினேழு நிமிடங்கள். ஒரு கதாநாயக பிம்பம் இல்லாமல் பல பாத்திரங்கள் கதையை நகர்த்துகின்றன. பாத்திரங்கள் அனைவரும் நன்கு அறிவுபூர்வமான மேற்கத்தைய சிந்தனை கொண்டவர்கள். இவர்களுடன் வெள்ளை மாளிகையின் சூழ்நிலை அறியும் ஒரு பாத்திரமாக உள்ளது. இந்த படம் மூன்று பகுதிகளை கொண்டது. ஒவ்வொரு பகுதியின் முடிவிலும் காலவரிசை ஆரம்பம் அல்லது அதற்கு சற்று பின்னோக்கிச் செல்கிறது. நாட்டின் அணு ஆயுத போர் இயந்திரத்துக்கு பொறுப்பான அரசியல்வாதிகள், தளபதிகள் மற்றும் அதிகாரிகளின் பார்வையில் இருந்து கிட்டத்தட்ட நிகழ் நேரத்தில் விரிவடைகிறது. மேலும் அத்தகைய தாக்குதல் எப்போதாவது நடந்தால் எடுக்கப்பட வேண்டிய முடிவுகளைப் பற்றிய ஒரு தளர்வான பார்வையை வழங்குகிறது. படத்தின் பின் சிந்தனை கவனச்சிதறல் மற்றும் முற்றிலும் பொருத்தமற்ற தன்மைக்கு இடையில் எங்காவது விழுகிறது. படம் பார்வையாளர்களிடமிருந்து பல இடங்களில் அந்நியப்படுகிறது. பல விடயங்கள், சொற்றொடர்கள் விளங்கிக் கொள்ள முடியாதவை. பல்வேறு பதற்றமான நிமிடங்கள் படம் முழுவதும் உள்ளன. சாத்தியமான இறுதி போராட்டக்கள அச்சுறுத்தலுக்கு எதிர்வினையாற்றும் போது கதாபாத்திரங்கள் தங்கள் முழு மனிதாபிமானத்துடன் காட்டப்படுகிறார்கள். அவர்கள் அழுகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள், உடல் ரீதியாக நோய்வாய்ப்படுகிறார்கள், அவர்கள் வீட்டுக்கு அழைக்கிறார்கள். அவர்களின் எதிர்வினைகள் அவர்கள் கையில் வைத்திருக்கும் இராணுவ கையேடுகளில் எழுதப்பட்ட நடைமுறைக்கு முற்றிலும் மாறுபட்டவை.
அணுசக்தி தாக்குதல் நடைபெற்றால் அதனை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதனை பல தசாப்தங்களாக திட்டமிட்டிருந்தார்கள். அப்படியிருந்தும் அவர்களால் அதனை எதிர்கொள்ள முடிந்ததா? சூழ்நிலை அறையிலும் அலஸ்கான் தளத்திலும் பணியாற்றியவர்கள் கோப்புகளை எடுத்து வாசிக்கத் தொடங்கினார்கள். அனைவரும் குழப்பத்தில் இருக்க அலஸ்கான் தளத்தில் இருப்பவர்கள் நாங்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்தோம் என கத்தினார்கள். இதுதான் தோல்வியடையும் பொழுது அல்லது என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கும் பொழுது ஏற்படும் மனோநிலையின் பிரதிபலிப்பாகும். கதாபாத்திரங்களின் மிகவும் யதார்த்தமான எதிர்வினைகளுடன் அணு ஆயுதங்களின் அழிவுகரமான திறன்கள் மிகவும் ஒழுங்குபடுத்தப்பட்டு நன்கு வெளிப்படுத்தப்படுகின்றன. அவை மனித குலத்தின் முட்டாள்தனத்துக்கு உட்பட்டவை என்ற காரணத்தை நோக்கமாக கொண்டுள்ளன. இயக்குனர் கேத்தரின் பிகலோ ஒஸ்காரின் சிறந்த இயக்குனருக்கான விருதை ஈராக் போரை மையப்படுத்திய த ஹர்ட் லாக்கர் படத்துக்காக பெற்றுள்ளார். இவர் இயக்கிய K nineteen the Widowmaker திரைப்படமும் அணுசக்தியை மையப்படுத்திய படம். கடந்த வருடம் வெளியாகிய மியூனிக் ஒலிம்பிக் தாக்குதல்கள் பற்றிய செப்டம்பர் ஐந்து என்ற திரைப்படம் போல் பதை பதைப்பாக வெளிப்படவில்லை. ஒரு சிக்கலான திரைக்கதையை தனது புத்திசாலித்தனமான இயக்கத்தால் சிறப்பாக வெளிப்படுத்தியுள்ளார். படத்தில் அமெரிக்க அதிபராக நடித்தவர் இட்ரிஸ் அல்பா, ஒரு பிரித்தானிய நடிகர். இவருக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் இரண்டு அதிர்ஷ்டங்கள் கிடைத்தன. முதலாவது இவ்வாண்டு வெளியான ஹெட்ஸ் ஆஃப் ஸ்டேட் என்ற ஹாலிவுட் திரைப்படத்தில் பிரித்தானிய பிரதமராக நடித்தார். அதே ஆண்டில் ஹவுஸ் ஆஃப் டைனமைட் படத்தில் அமெரிக்க ஜனாதிபதியாக நடித்துள்ளார். இவர் ஓர் ஆபிரிக்க வம்சாவளி பிரித்தானியர் ஆவார். இதுவரையில் ஆபிரிக்க வம்சாவளி பிரித்தானியர்கள் எவரும் பிரித்தானியாவின் பிரதமராக பதவி வகிக்கவில்லை. அமெரிக்க ஜனாதிபதியாக ஒபாமா ஒருவரே பதவி வகித்துள்ளார். பொதுவாகவே மேற்கத்தைய படங்களில் ஆபிரிக்க அமெரிக்கர்களை ஜனாதிபதியாக அல்லது பிரதமராக நடிக்க வைத்திருந்தால் அதன் பின்னணியில் ஒரு நுண் அரசியல் இருக்கும். இட்ரிஸ் அல்பா ஒபாமாவை நினைவுபடுத்துகின்றார் என்பதனை மறுக்க முடியாது. இது கூட டொனால்ட் ட்ரம்பை காப்பாற்ற முயற்சி. அதிகாரங்கள் குவிந்துள்ள ஓர் அதிபராகவே இட்ரிஸ் அல்பா வெளிப்படுகின்றார். திரைப்படம் வெளியாகியுள்ள காலம். அண்மைய காலங்களில் ஒரு சில படங்கள் அணுசக்தி அதன் அழிவு பற்றி வெளிவருகின்றன. ஓப்பன்ஹேமர் இவருட ஆரம்பத்தில் Mission Impossible the Final Reckoning, தற்போது A House of Dynamite ஆகியன. A House of Dynamite படம் பென்டகனின் ஆலோசனை பெறப்படவில்லை என ப்ளூம்பர்க் கருத்து தெரிவித்திருந்தாலும் இயக்குனர் பல இராணுவ திறன் ஆய்வாளர்களின் ஆலோசனைகளை பெற்றே திரைக்கதையை அமைத்ததாக தெரிவித்துள்ளார். இப்படத்தின் திரைக்கதை ஆசிரியர் நோவா ஓப்பன்ஹேம் ஒரு முன்னாள் ஊடகவியலாளர். இவர் என்பிசி நியூஸுக்கு அணு மற்றும் இராணுவ தாக்குதல்கள் பற்றிய செய்திகளை வழங்குபவர். இவர் என்பி நியூஸின் தலைவராகவும் இருந்துள்ளார். அதற்கு முன்னர் என்பிசியின் டுடே ஷோ தயாரிப்பாளராகவும் தலைமை நிர்வாகியாகவும் கடமையாற்றியுள்ளார். ஜோன் எஃப் கென்னடியின் துணைவியார் ஜாக்கியை மையப்படுத்திய படமான ஜாக்கி படத்துக்கு திரைக்கதை எழுதியுள்ளார். வெனிஸ் திரைப்பட விழாவில் சிறந்த திரைக்கதை ஆசிரியருக்கான விருதையும் பெற்றுள்ளார்.
ஒப்பன்ஹெய்ம் மிகவும் விரிவாகவும் நுணுக்கமாகவும் திரைக்கதை எழுதியுள்ளார். இதற்கு அவரது ஊடக அனுபவம் பிரதான காரணமாகும். அமெரிக்காவுக்கு கடல் சார்ந்த அணுசக்தி மற்றும் ஏவுகணை பிரயோகம் பற்றி அதிகளவு தெரியாது என்பதனை தனது ஊடக அனுபவத்தினூடாக அறிந்துள்ள திரைக்கதையாசிரியர் அதற்கேற்ப திரைக்கதை அமைத்துள்ளார். திரைக்கதை பார்வையாளர்கள் இங்கு அமெரிக்க மக்கள் மற்றும் கனேடிய மக்களும் கூட அக்கறையற்றவர்கள் என்ற பார்வையை வெளிப்படுத்துகிறது. ஹவுஸ் ஆஃப் டைனமைட் படம் வெளியாகியுள்ள காலம் முக்கியமானது. அண்மையில் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா மீண்டும் அணு ஆயுத பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவித்திருந்தார். அதற்கான காரணமாக ரஷ்யாவின் அணு ஆயுத விஸ்தரிப்பை அமெரிக்க அரசு சுட்டிக்காட்டியிருந்தது. இந்நிலையில் நெட்ஃபிளிக்ஸின் தயாரிப்பில் இப்படம் வெளியாகி ஏற்கனவே வெனிஸ் உட்பட்ட திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டுள்ளது. படம் வெளிப்படுத்தும் அரசியல். இப்படத்தால் ஏற்படுத்தப்படும் அணு ஆயுத பயம் தேவையானதா, உண்மையானதா? அண்மையில் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அணு ஆயுத சோதனை அமெரிக்காவுக்கு தேவை என்ற கருத்துப்பட கருத்து ஒன்றை தெரிவித்திருந்தார். மற்ற நாடுகள் திட்டங்களை சோதித்து வருவதால் நமது அணு ஆயுதங்களை சமமான அடிப்படையில் சோதிக்கத் தொடங்குமாறு போர்த்துறைக்கு நான் அறிவுறுத்தியுள்ளேன். அந்த செயன்முறை உடனடியாக தொடங்கும் என்று ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். இப்படத்துக்கு பின்னால் உள்ள மூன்று அரசியற் கருத்துகள் முக்கியமானவை. முதலாவது, நேட்டோ நாடுகள் அமெரிக்க பாதுகாப்புக்கு அந்த அந்த நாடுகளின் வரவு செலவு திட்டத்தில் ஐந்து வீதத்தை ஒதுக்க வேண்டுமென்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. நேட்டோ நாடுகள் ரஷ்யாவை எதிரி நாடாக கருதுகின்றன. ரஷ்யா அணுசக்தியை கொண்டுள்ள நாடு. தொடர்ச்சியாக அமெரிக்காவும் மேற்கு நாடுகளின் ஊடகங்களும் ரஷ்யாவின் அணுசக்தி கொள்கைகளை விமர்சித்து வருகின்றன. நேட்டோ நாடுகளின் மத்தியில் ஒரு பயத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. இரண்டாவது, வட கொரியா, சீனா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள் அணு ஆயுதங்களை மேலும் தயாரிக்கின்றன என்ற மேற்கின் ஊடக பரப்புரைகள் அதிகளவில் இடம்பெறுகின்றன. அதன் ஓர் அம்சமாக டொனால்ட் ட்ரம்பின் கருத்தும் அமைந்துள்ளது. ஈரான் மீதான இஸ்ரேல் தாக்குதல்களுக்கும் அணுசக்தி நிறுவனங்களின் வளர்ச்சி மீதான எதிர்த்தாக்குதல் என அமெரிக்காவும் இஸ்ரேலும் சுட்டிக்காட்டியிருந்தன. முன்னர் ஈராக் மீதும் அமெரிக்கா குற்றம் சாட்டியே ஈராக்கை அழித்தது. மூன்றாவது, டொனால்ட் ட்ரம்பால் ஆரம்பிக்கப்படவுள்ள கோல்டன் டோம். இதற்கு பல டிரில்லியன் டாலர்கள் செலவாகும். இதில் இணையுமாறு கனடாவையும் டொனால்ட் ட்ரம்ப் வற்புறுத்தி வருகின்றார். இப்படத்திலும் தாக்குதல் நடைபெறும் என கருதப்படும் சிகாகோ கனடாவுக்கு மிக அருகில் உள்ள நகரமாகும். இப்படத்தில் அடிக்கடி இதற்காகத்தான் ஐம்பது பில்லியன் டாலர்களை செலவிட்டோம் என்று கருத்து கூறப்படுகிறது. அமெரிக்க ஏவுகணை பாதுகாப்பின் அவசியத்தை இது வலியுறுத்துகிறது. மேலும் ட்ரம்பின் கோல்டன் டோமின் அவசியத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. மேற்கத்திய ஊடகங்கள் படம் கோல்டன் டோமை விமர்சிப்பதாக கூறினாலும் இவ்வாறான ஒரு அச்சத்தை பார்வையாளர்கள் மீது ஏற்படுத்தும் போது பார்வையாளர்கள் பாதுகாப்பின் அவசியத்தையே உணர்வார்கள்.
ஸ்ட்ராட்டஜிக் ஆர்ம்ஸ் ரிடக்ஷன் ட்ரீட்டியின் அவசியத்தை படம் வெளிப்படையாக பேச மறுக்கிறது. இன்று அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் அணு ஆயுதங்களை கட்டுப்படுத்தும் எந்தவித ஒப்பந்தங்களும் இல்லை. இருக்கும் ஒப்பந்தங்கள் மேம்போக்கானவை. அதே போலவே வடகொரியா மற்றும் சீனாவுடனும் இல்லை. ஏன் அமெரிக்காவும் ரஷ்யா போன்ற நாடுகளை சுட்டிக்காட்டி அணு ஆயுத உற்பத்தியை அதிகரிக்க ஆவன செய்கிறது? ஐரோப்பாவில் தோன்றியுள்ள அணுசக்தி பயமானது அமெரிக்காவால் ஏற்படுத்தப்பட்டது. கவலையளிக்கும் விதமாக தென்கொரியா, ஜப்பான் மற்றும் போலந்து உள்ளிட்ட நாடுகள் அணுசக்தி விருப்பங்களை பின்பற்றுவது குறித்து வெளிப்படையாக கருதியுள்ளன. ஒன்பது அணு ஆயுத நாடுகளான America, Russia, China, England, France, Israel, India, Pakistan மற்றும் வடகொரியா ஆகியவற்றின் கொள்கைகள் கற்பனை செய்ய முடியாத பேரழிவை ஏற்படுத்தும் திறனை அதிகரிக்க கூட்டாக டிரில்லியன் கணக்கான டாலர்களை செலவிடுகின்றன. தனிப்போரின் முடிவில் நாம் குறைவான அணு ஆயுதங்களை வைத்திருக்க வேண்டும் என்று நாடுகள் ஒருமித்த கருத்தை எட்டின. அந்த சகாப்தம் தற்போது முடிந்துவிட்டது. அணுசக்தி போரின் உண்மையான ஆபத்துகள் முக்கியமாக அணுசக்தி அல்லாத நெருக்கடியில் இருந்து ஆயுத மோதலாக பரிணமிப்பதே ஆகும் என்று ஹார்வர்ட் கென்னடி பாடசாலையின் பேராசிரியர் மேத்யூ வான் குறிப்பிடுகின்றார். இவர் அணுசக்தி மற்றும் அதன் அழிவுகள் பற்றிய ஆய்வுகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறார். அவர் மேலும் கூறுகையில், சரியான மனநிலையில் உள்ள எவரும் தெளிவான நீல வானத்தில் இருந்து ஒரு பெரிய அமெரிக்க நகரத்தின் மீது ஒரு ஏவுகணையை வீசப்போவதில்லை என்று கூறினார். இப்படம் தற்போதைய புவிசார் அரசியல் யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறது. ஆனால் அதன் பின்னால் உள்ள அரசியல் ஒரு மேற்கத்தைய வல்லரசினை வலிமைப்படுத்துவதாக அமைந்துள்ளது. படம் கூறுவது போல வரலாற்றில் எப்போதும் இல்லாத அளவுக்கு அழிவு நாள் கடிகாரம் நள்ளிரவை நெருங்கிவிட்டதா? படத்தை பார்த்த பின்னர் எழுந்த கேள்விகள் இவை. ஏற்கனவே ஜப்பானில் அணுகுண்டு வீசுவதற்கு கனடா மற்றும் பிரித்தானியாவின் பங்களிப்பும் இருந்தது. மீண்டும் அணுகுண்டினை தீர்மானிப்பது தனி நபராகவிருப்பது ஆபத்தானது. அணு ஆயுத தாக்குதலை தொடங்க ஒரே அதிகாரம் கொண்ட ஓர் நிர்வாகியை தீர்மானிக்கிறார். அணு ஆயுதங்களை செலுத்துவதற்கு சட்டமன்ற அல்லது அமைச்சரவை அளவிலான ஒப்புதலுக்கான எந்த தேவையும் ஒன்பது நாடுகளிலும் இல்லை. ஒரு தனி நபருக்கு இவ்வளவு சக்தி இருக்கும் இந்த சூழ்நிலை ஜனநாயகம் பற்றிய எந்தவொரு கருத்தையும் கேலி செய்கிறது. சர்வதேச அமைப்பு ஒரு வியத்தகு மாற்றத்துக்குள்ளாகும் போது அணுவாயுத குறைப்பு மற்றும் ஆயுத பரவல் தடை ஆகியவற்றை நாம் எவ்வாறு மறுபரிசீலனை செய்ய வேண்டும்? அமெரிக்காவில் மற்றும் அணு ஆயுத உற்பத்தி நாடுகளில் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான செயல்முறை சீர்திருத்தப்பட வேண்டுமா? அப்படியானால் எப்படி? அணு ஆயுதங்களுக்கான இறுதி இலக்கு என்னவாக இருக்க வேண்டும்? அணு ஆயுதங்கள் யாரிடம் இருக்க வேண்டும்? எப்படி, எந்த முறையில் இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும், சேமிக்கப்பட வேண்டும், சோதிக்கப்பட வேண்டும்? இதனை யார் தீர்மானிப்பது? அது அமெரிக்காவிடம் மட்டும் இருக்க வேண்டும் எனில் உலகமே ஆபத்தில் உள்ளது. யதார்த்தம் சொல்ல முடியாத அளவுக்கு கொடூரமானது மற்றும் தாங்க முடியாத அளவுக்கு அபத்தமானது. நன்றி.